ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன 3 ஆயிட்டு. 3 ஆயிட்டுனா நம்ம வந்துருவோம். இனிமேல் நான் ஒழுங்காக வரேன்னு உங்கள்கிட்டலாம் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் ஒழுங்காக நல்ல பிள்ளையாக வந்துட்டேன். நம்மளை அலட்சியம் செய்கிறவங்கள அலற வைக்கிற ஈஸியான ட்ரிக்ஸ் தான் சொல்ல போகிறேன். இதில் என்னக்கா ஈஸியான ட்ரிக்ஸ், இதெல்லாமே கஷ்டம் தானக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவீங்க. கண்டிப்பாக இல்லைங்க, இது வந்து ரொம்ப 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 ஈஸியானது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. நான் போடுற வீடியோவில் அத்தனையுமே என்னுடைய சொந்த வாழ்க்கையில் சொந்த அனுபவத்தில் செருப்படி வாங்கி அதுக்கப்புறம் திருந்தி நல்ல பிள்ளையாக நான் உங்களுக்கு போடுறதா என்னோடய வீடியோவாகவே இருக்கும். ஏன்னா நான் என்னெல்லாம் பட்டு திருந்தி வந்திருக்கேன் அப்படிங்கிறத நான் என்னோடய வீடியோவாகவே நான் போட்டுட்ருப்பேன். ஸோ மறக்காமல் நீங்களும் எதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பிள்ளையாக இருக்கலாம். ஆரம்பிக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு எப்போ நீங்கள் என்ன பண்ணணும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரம்பிக்கலாமா? நாம் சில பேர் மேலே ரொம்ப ஓவராக மரியாதை வச்சு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம், பைத்தியக்காரி மாதிரி சொல்லப்போனால். பட் அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? நம்மளை ஒரு மனுஷியாக கூட கண்டுக்கவே மாட்டாங்க. ஏதோ ஒன்று மாதிரி அப்படியே நம்மளை வந்து இது பண்ணுவாங்க. எந்த மரியாதையும் எந்த இம்பார்ட்டன்ஸுமே கொடுக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்மகிட்ட கேட்டு எதுவுமே செய்ய மாட்டாங்க. நம்ம என்னதான் பண்ணுவோம், எல்லாத்தையுமே அவங்ககிட்ட தான் போய் போய் டக்கு டக்குன்னு போயிட்டு போயிட்டு நின்று கேட்டு கேட்டு நிற்போம். பட் அந்த தப்பை தான் நம்ம பண்ணவே கூடாது. ஆனால் நம்ம அதை மட்டும்தான் கரெக்டாக பண்ணிகிட்டே இருப்போம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னெல்லாம் தப்பு பண்ணோம், நம்ம என்னெல்லாம் தப்பு பண்ணக்கூடாது, நம்மளை வந்து அவங்கள தேடி வர வைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன ட்ரிக்ஸ்லாம் பண்ணணுங்கிறத நான் சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான ட்ரிக்ஸ் தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இது மூலமாக அவங்க நம்ம என்னென்னா நம்மளை அலட்சியம் செஞ்சவங்க நம்மளை தன்னை பாட்டில் தேடி நம்ம வீட்டு வாசலில் வந்து தட்டி நிற்கணும். நம்ம அப்போ துறப்பமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும். அந்த அளவுக்கு நான் வந்து சூப்பர் சூப்பர் ட்ரிக்ஸ்லாம் சொல்ல போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆனால் நம்ம அவங்களுக்காக ரொம்ப மெனக்கெடுப்போம், அப்படி தானே? பட் அவங்க என்ன செய்வாங்க, நம்மளோட உழைப்பையும் நம்மளோட நேரத்தை மட்டும் தான் நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. அவங்கள நினச்சி நினச்சி ஓடா தேஞ்சு ஒய்யாரமாக நிற்போம். பட் அவங்க வந்து ஜாலியாக தான்ப்பா இருப்பாங்க. ஆனால் அவங்கள நம்மளை ஈஸியாக ஒதுக்கிட்டு நமக்கு எந்த மதிப்பும் மரியாதையுமே தரவே மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு எப்போவாது யோசிச்சிருக்கீங்களா? எங்கே யோசிக்க அதுக்கெல்லாம் நேரம்லப்பா அப்படிங்காதீங்க. யோசிச்சு பாருங்கள், அப்போ தான் புரியும் நம்ம எத்தனை பேருக்கு இப்படி ஓடா தேய்ச்சி ஒழிஞ்சு ஓஞ்சி நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஓவராக ரொம்ப பாசமாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளை யாரும் மதிக்கவே மாட்டாங்க. சத்தியமான நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இது மட்டும்தாங்க. நீங்கள் வந்து ரொம்ப ஓவராக பாசத்தை என்றைக்கு யார் மேலே காட்டுறீங்களோ அன்றைக்கி வந்து அந்த இடத்துலேருந்து நமக்கு வந்து மதிப்பு வரவே செய்யாது. அது மாமியாராக இருக்கட்டும், புருஷனாக இருக்கட்டும், இல்லை வேறு யாராக இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கட்டும், ஏற்று வீட்டுக்காரங்களாக இருக்கட்டும், ஏன் உங்களோட சொந்த ரொம்ப ரொம்ப சொந்த உறவுக்காரங்களாக இருக்கட்டுமே, எல்லாருமே இப்படித்தான் இருப்பாங்க. நம்ம உடனே உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிடும், ஐயோ நம்ம என்ன பண்ணணும்னு தெரியலையே, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்ட்டு. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம உறவு அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறத அவங்க வாயாலே சொல்ல வைக்கிறதா இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்திருக்கேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. சப்ப மேட்ரு சால்ட்டு வாட்டர்டா. வாங்கடா வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ட்ரிக் நம்பர் 1, ஏற்றாத மௌன விரதத்தை. ஆமாங்க, எவ்வளோ அதாவது ரொம்ப ரொம்ப சூப்பரான விரதம்னே சொல்லிடலாம். அன்றைக்கி வந்து சாப்பிட்டு கூட விரதம் இருக்கா, சாப்பிடாம கூட விரதம் இருப்போம். பட் அப்படிலாம் இருக்கிறத விட இந்த மௌன விரதத்தை இருந்து பாருங்களேன், போய் உள்ளைங்க ஒன்று கூட தாங்காது, நம்மளை தேடி ஓடி வந்துடுவாங்க. இதெல்லாம் எனக்கு செம்மையாக ஒர்க் அவுட் ஆச்சுப்பா. அதை தான் சொல்ல வரேன். இது ஒரு சைலண்ட் கில்லர்னே சொல்லலாம், இல்லை இது ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படின்னு அவங்களுக்கு அது தெரியவே கூடாது. நம்மளை உத்து உத்து பார்த்தாலும் சரி, வடிவேலு உத்து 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 பார்த்தாலும் சரி, இல்லை அடித்து கேட்டால் கூட சரி, நம்ம வந்து சொல்லவே கூடாது நம்ம என்ன யோசிக்கிறோன்னுட்டு. அவங்க மண்டையை பிச்சுக்கணும், என்னடா இவன் வாயே திறந்து தொலைக்க மாட்டேங்கிறா, திறந்தா புலம்பிக்கிட்டே இருக்கா, திறக்கலைன்னா நம்மளை புலம்ப வைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். அதுக்கு நம்மளோட கையில் தான் இருக்கே. அப்படி இருக்கணும். இந்த சின்சான் சொன்ன மாதிரி அமைதியோ அமைதி, அமைதியோ அமைதின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு அமைதியாக இருங்க. எந்த காரணத்துக்காகவும் எதுக்காகவும் தேவையில்லாமல் ஃபஸ்ட்டு பேசாதீங்க. பக்கத்தில் தான் இருக்கணும், பட் தூரமாக இருக்கிற மாதிரி நம்மளை மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வைக்கணும். பட் நம்ம எங்கேயும் போயிடக்கூடாது, அவங்கக்கிட்ட தான் இருந்துக்கணும். அது எப்படின்னா பக்கத்தில் இருந்துகிட்டே நம்மளை எப்படி மிஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறத தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். இருந்தே மிஸ் பண்ணுறதை பார்த்துக்கிட்டே நம்ம யோசிக்கிறோம், பாட்டியாடா பம்பரக்க மாட்டேயா என்ன பாடுபடுத்துற படுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணுமே தவிர, ஐயோ நமக்காக ஃபீல் பண்ணுறாங்களேன்னு போய் பொசுக்குன்னு போய் நின்றுட்டோன்னா நமக்கு அப்புறம் சுத்தமாக அந்த இடத்துல மதிப்பு மரியாதை கௌரவம்ட்டு எதுவுமே இருக்காது. உள்ளுக்குள்ளே நினச்சி சிரிச்சுக்கணும், வெளில ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெரர் பீஸாக நடந்துக்கணும். எக்காரணத்தை கொண்டு சிரிச்சிடக்கூடாது. சிரிச்சுக்கலாம் நீங்கள் அவுட் ஆயிடுவீங்க. சரியா? ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் சைலண்ட் சொரிபினியாக இருக்கணும். இந்த சொரிபினியில் இருக்கிறதுல தான் நீங்கள் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து புரியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அதுக்காக அவங்கள பற்றி தப்பு தப்பாக யார்ட்டையும் பேசாதீங்க. நல்லதும் பேசாதீங்க, கெட்டதும் பேசாதீங்க. அவங்கள பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நீங்கள் அவங்கள பற்றி எதுவுமே பேசாதீங்க. நீங்கள் அமைதியாக இருங்க. அவங்களே யோசிக்கணும், என்னடா இவ எப்பெல்லாம் அதாவது இப்போல்லாம் முன்ன மாதிரி பேசவே மாட்டேங்கிறா, ஓவராக மாறிட்டாளே, இதுக்கு முன்னாடிலாம் நம்மகிட்ட வளவலன்னு புலம்பிக்கிட்டே இருப்பாள், இப்போ நம்ம புலம்புற மாதிரி அவள் வச்சுட்டாளே. அவங்க உங்ககிட்ட வந்து பேசும்போது நீங்கள் தூரமாக நவண்டுருங்க. நீங்கள் நவண்டு போகும்போது அவங்களே யோசிக்கணும், என்ன நம்மளே பக்கத்தில் போனால் கூட அவள் பேச மாட்டா. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நாம பேசும்போது போய் உள்ளவங்க இந்த மாதிரி தானே இந்த வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்மளை வந்து ஒரு மனுஷனாவே மதிக்காமல் ஓடிக்கிட்டே இருப்பாங்களா. ஸோ it's my turn அப்படின்னு சொல்லிட்டு, it's my choice அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்போ உள்ள படத்தில் அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கு. அது மாதிரி it's my turn அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். இன்னொரு விஷயம், it's my டர்னுங்கிறது நமக்குள்ள மட்டும் தான் தெரியணும், அவங்களுக்கு தெரியவே கூடாது. ஏன்டா இவ இப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஜாலியாக சும்மா ஜம்மு ஜம்முன்னு இருக்கணும். ஓகேவா? அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து புரியும் நம்ம இல்லாமல் அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஷயம் எல்லாமே நீங்களே பண்ணுங்கப்பா. எதுக்காகவும் அடுத்தவங்களோட தயவை வந்து எதிர்பார்த்து நிற்காதீங்க. அவங்களே யோசிக்கணும், என்னடா இதை நம்மகிட்ட எல்லாமே கேட்டு கேட்டு வருவா, இப்போ எதுவுமே கேட்டே வரமாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா சொல்ல போனால் இன்ஸ்டாவில் ஒரு ரீல்ஸில் பார்த்துருக்கேன். அவங்க வந்து டேய் கனவா அப்படின்னு சொல்லுவாங்க, மனைவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ரீல்ஸ் நேம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நான் அவங்களோட வீடியோஸ்லாம் நான் அடிக்கடி பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அவங்க வந்து ஒவ்வொன்றா வந்து கேட்பாங்க. அப்போ வந்து நான் தான் இண்டிபெண்ட் அதாவது இண்டிபெண்ட் உமன் ஆகிட்டேன்ல, என்னால் எல்லாமே முடியும்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொன்றா செய்வாங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் வந்து யோசிப்பாங்க, என்னடா இது நம்மகிட்ட எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எப்படின்னா, என்ன ஊருக்கு போகணுங்க, புக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து நீயே பண்ணிக்க, இது கூட தெரியாதா அப்படின்னுவாரு. ஒரு ட்ராவல் புக் பண்ணால் நீயே பண்ணிக்க, இது கூட தெரியாதான்னு சொல்லுவார். கடைசியில் இவ எல்லாமே பண்ணும்போது அவங்களுக்கே தோணும், என்னடா இது நம்மளை எதுவுமே எதிர்பார்க்க மாட்டேங்கிற, எல்லாமே அவளே பண்ணிட்டு இருக்காள், அப்போ நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிப்பார். அப்போ அந்த பொண்ணு வந்து அந்த அக்கா வந்து சொல்லும், பார்த்தீங்களா எங்களுக்கு எல்லாமே தெரியும், பட் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்ப்போம், எதனாலனா நீங்கள் எனக்காக என்ன செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போம், அதுதாங்க எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேட்பாள். அப்போ தான் அவங்க அந்த அண்ணனுக்கு புரியும், ச்சே நம்ம எவ்வளோ யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம ஒய்ஃப் வந்து நம்மளை தான் நம்பி இருக்கிற, நம்ம அவளை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து யோசிக்க வைக்கணும். சாரி, ஒரு ஃப்ளோவில் அவ இவன் வந்திருந்தா என்னை மன்னிச்சிருங்கக்கா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், என்னோட நீங்கள் சின்னவங்கன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் அக்கானே நான் சொல்லிக்கிறேன், ஓகேவா? எங்கே விட்டோம்? யோசிக்க வைக்கணும், என்ன ஆச்சுடா இவளுக்கு, ஏன் நம்மகிட்ட எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு. சரியா? இது எதுக்குன்னா அவங்க செஞ்ச தப்பு எது, நம்ம வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்கிறதுக்கு உண்டான சின்ன சான்ஸ் தான் இது. வடிவேல் சொல்ற மாதிரி, ஓ இதுக்கு தான் அந்த ஆப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் இடைவெளி விடணும். இடைவெளி விட்டால் தான் நம்ம யாருங்கிறது அவங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் தான் நமக்கே புரிய ஆரம்பிக்கும், ஓ நம்ம வந்து அவங்களுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோம், அவங்க வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கல, இனி நம்ம வந்து ஒழுங்காக திருந்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கே வரும். நினைக்கணும், ச்சே இப்படிப்பட்ட தங்க புள்ளையே போய் ஒதுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்க புள்ளையா நம்ம வந்து நிற்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அந்த அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். அதுக்கு நம்ம வாயை ஃபஸ்ட்டு பூட்டணும். எல்லாத்துக்கும் முந்திரி கொட்டை மாதிரி நான் இருக்கேன்டா நான் இருக்கேன்டான்னு உள்ளே போய் நுழையக்கூடாது. நீ இருக்க அதெல்லாம் சரி, உன்னை அவங்க மதிக்கணும்ல, அதனால நீ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு சொல்லும் போதே சரி நம்ம வாயை மூடிக்கிட்டு கேட்கணும். அப்போ தான் நம்ம தங்க பிள்ளையா இருப்போம். இல்லை நம்ம வந்து பித்தாள பிள்ளையாயிருவோம். பார்த்துக்கோங்க, நம்ம தங்க பிள்ளையா வெங்கல பிள்ளையா இல்லை பித்தாள பிள்ளையாங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. பட் சீரியஸாக ஒன்று சொல்கிறேன்ப்பா, இவ்வளோ நேரமாக விளையாட்டுக்கு சொல்லிட்டேன், சீரியஸாகவே சொல்கிறேன். நாம தான் ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கணும். இல்லைன்னு வைங்களேன், நம்ம லைஃபே டேமேஜ் பண்ணிடுவாங்க. ஸோ நம்மளோட விஷயத்த நம்ம கவனிச்சுக்கணும். அடுத்தவங்ககிட்ட போய் எதுக்காகவும் நம்ம போய் நிற்கவே கூடாதுங்க. நாம் இதை செஞ்சால் நம்மளை தப்பாக நினைப்பாங்கன்ட்டு அண்ட் நம்ம மரியாதை குறைஞ்சிரும், நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுறதுன்னு நினச்சி மற்றவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்மளை நாமே மறந்துடுவோம். பட் அப்படி இல்லைங்க. குடும்ப கௌரவம் குடும்ப கௌரவம்னு சொல்லிட்டு சொன்னீங்களாடா, இதுதான் உங்கள் குடும்ப கௌரவமான்னு வடிவேலு சொல்கிற மாதிரி இல்லாமல், நமக்கு இது செஞ்சால் நம்ம கரெக்டாக இருக்கும்பா, யாரையும் நான் வந்து தயவு வந்து தேடி நிற்க மாட்டேன், எனக்கு இது போதும் அப்படின்னு நீங்கள் நம்புங்க ஃபஸ்ட்டு உங்களை. நம்ம அக்கறை முழுவதும் நம்மக்கிட்ட உண்மையாக இருக்கிறவங்க கிட்ட காட்டணும், சரிங்களா? அதை விட்டுட்டு குறுக்க அந்த கௌஷிக் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சும்மா போய் நிற்கக்கூடாது. ஏன்னா குறுக்க கௌஷிக் வந்தாங்கன்னா அடித்து பற்றி விட்டுருவாங்க. நமக்கு இது தேவையா? வேண்டாம். நம்மளோட டாபிக் இன்னைக்கு என்ன நல்லா யோசிச்சு பாருங்க. நம்மளை தேடி அவங்கள வர வைக்கணுமே தவிர நம்ம போய் சும்மா சும்மா போய் போய் நிற்கவே கூடாது. ஏன்னா நம்மளை நம்பி நம்ம ஃபேமிலி இருக்குது, நம்ம அங்கே போய் நின்றுட்டு வருவோம். அவங்க ஏதாவது ஹர்ட் பண்ணாங்கன்னா நம்ம மனசை வந்து ரொம்பவே சங்கடப்பட்டு போயிடும். ஸோ மற்றதை போட்டு யோசிச்சு மூளைக்கு வேலை கொடுக்காம அதையும் கொஞ்சம் ரிலாக்ஸாக விடுங்கப்பா. மூளையும் தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு போகட்டுமே, சரியா?
மெயின் பாயிண்ட்டு, நம்மளை கண்டுக்காதவங்கள அக்கறை காட்டுறேன் இக்கறை காட்டுறேன்னு சொல்லிட்டு நீங்களாக போய் போய் வலிஞ்சு போய் நிற்காதீங்க. நமக்கு இது தேவையில்லாத ஆணி அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருங்க. இது ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னு புரியும். நிறைய பேர் பண்ணுற பெரிய மிஸ்டேக் இதுதான். நம்மளை அவங்க வந்து மதிக்கவே மாட்டாங்க. பட் நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், நம்மளை தான் மதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அங்கே போய் நிற்போம். லாஸ்ட்டாக நம்மளோட முடிவுரைக்கு வந்தாச்சு. நம்மளை நம்ம மனசை ஜாலியாக சந்தோஷமாக வச்சுக்கோங்க. யாரை பற்றியும் யோசிக்காங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கப்பா. நம்ம எப்போவும் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தாலே போதும், நம்ம ஃபேமிலியும் சந்தோஷமாக இருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம நிம்மதியாக இருந்தால் போதும், நம்ம குடும்பமே சந்தோஷமாக இருக்கும். நம்ம உம்முன்னு குரங்கு ஏன்னா இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உட்காந்துக்கிட்டு இருந்தோம்டா, நம்மளோட ஃபேமிலியும் அதே மாதிரி தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஜாலியாக பூ மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதோ இல்லை கசங்கி போன பூ மாதிரி வாடிக்கிட்டு இருக்கிறதோ நம்ம கையில் தான் இருக்குது. இதை வந்து அடுத்தவங்க வந்து முடிவு பண்ணவே கூடாது. நீங்கள் அடுத்தவங்களுக்காக எதுக்காகவும் போய் நிற்காதீங்க. நம்மளை மதிச்சாங்கன்னா நீங்கள் போய் நில்லுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்மளை மதிக்கலையா நீங்கள் விட்டுருங்க, போங்கடா நீங்களும் உங்கள் இதுவும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வந்துடுங்க. பட் அவங்களே நம்மளை வந்து தேடி வர வைக்கணும். அந்த அளவுக்கு நம்மளோட தரத்தை வந்து நம்ம வந்து உயர்த்திக்கணும். இதுதான் மெயின் பாயிண்ட்டு. நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை ஜாலியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை சீரியஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, கண்டிப்பாக இதை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லாருமே ஏதாவது ஒரு இடத்துல அடிபட்டு மிதிப்பட்டு தான் வந்திருப்போம். அந்த அடிபட்டு மிதிப்பட்டதை வந்து எப்படி நம்ம வந்து மீண்டு வரோம் அப்படிங்கிறத தான் நான் இதில் ஃபுல்லாகவே சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயின் பாயிண்ட் என்னென்னா, நம்மளை தேடி மற்றவங்க நமக்கு மரியாதை இம்பார்ட்டன்ஸும் கொடுக்குற இடத்துக்கு நம்ம வந்து வந்துடுவோம். இதுதான்ப்பா இந்த கதையோட சுருக்கம்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து அந்த இடத்துக்கு வர்றது, நம்ம வராமல் இருக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நம்மளை வந்து மதிக்க வைக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளை மதித்தாலே நம்மளோட ஃபேமிலியே நம்மளை வந்து ஆட்டோமேட்டிக்காக மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது மூலமாக நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம். ரொம்ப பேசிட்டேன் போல், தொண்டை கமருது. ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக சொன்னீங்க, டெய்லி சிஸ்டர் உங்களோட வீடியோ போடுங்க, நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னை மிஸ் பண்ண அத்தனை செல்லக்குட்டிக்கு ரொம்ப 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 thank you. என்னையும் மிஸ் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் நேரத்தில் ரொம்ப கெத்தாக ஜாலியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். வெக்கத்தை விட்டு சொல்லிட்டேன். ஏன்னா இல்லைப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பார்த்தீங்களா. முகம் தெரியாத அதாவது உறவுகள் கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய வரம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு அந்த வரம் கிடச்சிருக்கு. ரொம்ப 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 தேங்க்ஸ்மா. என்னை மிஸ் பண்ண அத்தனை செல்லக்குட்டீஸ்க்கும் ரொம்ப நன்றி. ஓகேவா? இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ எப்பவும் போல் வழக்கம் போல் டாட்டா பாய்மா.